நேரம் நல்லா இல்லைன்னா ஓடி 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 உழைக்கணும். நேரம் நல்லா இருந்தாலும் ஓடி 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 உழைக்கணும். எதுக்கு அப்படின்னா நல்ல நேரத்தை நம்ம பேக்கப் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நம்ம உழைக்கணும். நேரம் சரியில்லை, வாழ்வாதாரம் அப்படியே மெயின்டைன் பண்ணணும். எது எது எப்படி எப்படி எங்கெங்கே இருக்கோ அது அப்படி அப்படி அங்கங்கேயே இருக்கணும்னாலும் நம்ம ஓடி தான் உழைக்கணும். ஆக மனுஷங்களா பிறந்துட்டோம் அப்படின்னா ஓடிட்டே தான் இருக்கணும், உழைச்சிட்டே தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா உலகம் ரொம்ப காம்படிட்டிவான வேர்ல்டு. உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா போட்டி ரொம்ப ஜாஸ்தி. நம்ம வந்து அந்த போட்டியில் ஓடலை அப்படின்னா நம்ம பின்தங்கிடுவோம். ஆக ஓடிட்டே இருக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ கேது பகவான் 9ஆம் பாவம், இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா நல்லா தானே இருக்காருன்னு சொன்னீங்க அப்படின்னா ஆமாங்க, நல்லா தான் இருக்கிறாரு, இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு செய்யறது நல்லது. ஏன்னா நம்மளோட முயற்சியும் நம்மளோட இறை வழிபாடும் நம்மளோட உழைப்பும் என்றைக்கும் தோர்த்ததா சரித்திரமே கிடையாது. இதை 100க்கு 1,00,000% ஸ்ட்ராங்காக நம்புற ஒரு பர்சனாலிட்டி நான். அதனால நான் உங்களுக்கும் சொல்றேன். இது நான் வந்து அப்படியே பிளைண்டாக நம்புறது இல்லை. எத்தனையோ பேர்களுக்கு நாங்கள்